அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறை நூலாய் அவ் அரணின் அதி உன்னத உயர் நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அரும் நூலினை கொண்ட சித்தனே, நூலாய் அமர்ந்த சித்தனே, நூலில் அமர்ந்து வாழ்த்த இக்கலியுகமது தொடங்கிவிட்டது. இனி பழி பாவங்கள்தான் ஆளும் என்ற நிலை உணர்ந்து எங்கள் நிலை மறந்து எங்கள் உடலோடு ஆதி ஈசனுக்கு சமமாய் அவ் ஆதி நிலையாய் சமாதி நிலையில் அமர்ந்தோம். கணங்கள் யாவரும் அவ்வாறு அமர்ந்த சித்தர்களும் ரிஷிகளும் பொதிகை தொட்டு இவ்வொட்டுமொத்த பூ உலகமும் இன்று கலியது ஆண்டு கொண்டிருக்கின்ற இக்கலியுகத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற இப்பூ உலகத்தில் மேலும் கீழுமாய் பாதாளத்திலும் அமர்ந்திருக்கின்ற கலிக்கு அஞ்சியும் கலியில் இருக்கின்ற கெடுநிலைகளை காணாது நாங்கள் அமர்ந்து விடுகின்றோம் என்று நல் உரு கொண்டவர்களும் நல் கற்பமுண்டு தேகத்தை வஜ்ரகாயமது செய்த பொழுதும் இக்கலிக்கு அஞ்சி யாவரும் இக்களி பாவ நிலைகளை காண வேண்டாம் என்று அவ்வீசனையே கண்டுவிடலாம் என்று சமாதியில் அமர்ந்த சித்தர்கள் யாவரும் ரிஷிமார்கள் யாவரும் தேவகணங்களும் உம்மை வாழ்த்த ஒரு நிலையாய் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் திருநிலையாய் ஜோதி வடிவில் யாவரும் வந்தமர்ந்தோம் சித்தனே. பெருங்கணங்கள் நாமங்களை உரைக்கலாம், ஆனால் நாதனின் நிலைதனை உணர்ந்த நிலையில் நாமங்கள் அறியாது அமர்ந்திருக்கின்றோம். உம்முடைய நிலை உம்முடைய நாத நிலையை மட்டும் உள்ளுக்குள் கேட்டிருந்தோம். கேட்ட நிலைக்கு யாவரும் எழுந்திருக்கின்றோம். சூட்சம நிலைதனில் சமாதி நிலை விட்டு எழுந்து வருவோம். உம் சிவசபை எங்கள் எல்லைகளில் வந்து அமர்கின்ற பொழுது நாங்கள் ஆங்காங்கு சமாதி பூண்டிருக்கின்றோம். நல் உரு இன்னும் அழியாது உருகொண்டுதான் அமர்ந்திருக்கின்றோம். அவ்வுமை வாகனை நினைத்து கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். இக்களியில் என்று விடிவு பிறக்கின்றதோ அன்று எழுந்து வரலாம், அல்லதேல் களி முடிந்து வரலாம் என்றிருந்தோம். ஆனால் களி முடிக்க நீரே அவதாரமது பூண்டு வந்திருக்க உம் அவதாரம் கொண்டு வாலை சித்தனாய் முழு முதல் நிலையாய் எழுந்து நின்று உம் சிவசபைததை நாங்கள் ஆங்காங்கு இருக்கின்ற சமாதி நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற எல்லைகளில் உம் சிவ சபைதனை நீர் இயல்பாக நிறுவுகின்ற பொழுது அங்கு சமாதி உடைத்து வருவோம், நல் மனித உருகொண்டு வருவோம். மனிதர்கள் காணா அவர்கள் உருவுதனிலும் நாங்கள் நுழைந்து வருவோம் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். உணர்த்துவதற்கு நல் உயர் நூலினை கொடுத்த சித்தனே உம் திருவடி பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொள்கின்றோம். பெருமகா இறை ஆனந்தத்தில் தழைத்த நிலையை விட இன்று உம்மோடு இணைந்து பணியாற்ற யாவரும் அவாகொண்டிருக்கின்றோம். எங்கள் எல்லைகளில் நீர் வந்து நிற்கின்ற பொழுது நிச்சயமாய் வந்து நிற்போம். யாவரும் நல் மனித உருகொண்டு வந்திருப்போம், உருவத்தை மாற்றி வந்திருப்போம். சில உருவங்கள் மனிதர்கள் ஏற்கா உருவங்களாக இருக்கும் என்ற நிலையால் இவர்கள் ஏற்கின்ற உருவங்களில் எடுத்து மாற்றி வந்திருப்போம். வந்தவர்கள் உம் சீடர்களை பணிந்திருப்போம். உம் சீடர்களை கரம் பிடித்து கைகாட்டி அவர்களுக்கு நாங்கள் தெரிந்த நாங்கள் நான் என்ற நிலைதனை விட்டு அவன் நாதன் எங்களுக்கு எடுத்துரைத்த நிலைகளை எல்லாம் ஏடாய் அமர்ந்தவர்களுக்கும் ஏடினாய் ஏடாய் அமரப்போவர்களுக்கும் ஏடிலிருந்து நீர் உரைப்பது உயர்நிலையாக இருந்த பொழுதும் இயல்பு நிலைதனில் ஒருவன் வேண்டும். அவ்வியல்பு நிலை சித்தனாக நீரிருக்க நீரே யாவருக்கும் வழிகாட்ட இயலா நிலைதனில் அமர்ந்திருப்பீர். ஒரு உருவிலிருந்து எவ்வாறு அனைவருக்கும் காட்ட இயலும் என்ற நிலைதனில் எங்களையும் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சீடர்களுக்கு எங்களால் இயன்றதை கற்றுக் கொடுக்க நல்நிலை கொண்ட சித்தனாய் எங்களையும் அனுமதித்து இருப்பீர் என்ற நிலைதனை அறிந்தோம். அந்நிலைக்கு எங்கள் சமாதிதனை அறிந்து வருவோம். சமாதி விட்டு எழுந்து வருகின்ற பொழுது எங்களையும் உம்முடைய சீடர்களாய் அறிந்திருப்பார்கள். நூலினை தாங்கவும் எழுந்து வருவோம், ஏடாய் அமர்ந்தும் உரைப்போம். சமாதி விட்டோர் யாவரும் நல் சரணாகதி கொண்டு உம் நூலினை தாங்கி நின்று உம்மோடு இணைந்து நின்று இக்கலியில் இணைய வேண்டாம் என்று அகன்ற யாவரும் உம்மோடு இணைந்து நின்று கலியளிக்க உறுதுணையாய் நின்றிருப்போம் என்ற வாக்குதனை இவ்வாழ்த்து நிலைதனில் உமக்கு கொடுக்க வைத்த சித்தனே பேரானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். இறை ஆனந்தம் உம்முடைய இறை கானம் சூட்சமமாய் எங்கள் காதுகளில் சூட்சம நிலைதனில் நாங்கள் கேட்டு கொண்டிருக்க இயல்பு நிலைதனில் உம் சிவசபை எங்கள் தளமதில் அமைகின்ற பொழுது உம் உரைகள் எங்களை எழுப்பும். அவ்வாறு எழுப்புகின்ற பொழுது ஆதி சமாதியில் இருந்தோர் யாவரும் சமாதி விட்டு நிச்சயமாக எழுந்து வருவோம் என்ற நிலைதனை மீண்டும் உரைக்கின்றோம். சித்தனே, அவை யாவும் நடக்கின்ற பொழுது இப்பூ உலகம் நடுங்கியிருக்கும், சித்தனை கண்டு நடுங்கியிருக்கும். சித்தனுக்கு இவ்வளவு ஆற்றலா? சித்தனென்று மனித உருகொண்டிருக்கின்றான், இவன் சிவனென்று உரைக்கின்றான். சிவன் உரைத்தால் சமாதியில் இருப்போர் யாவரும் எழுந்து வந்துதானே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு சமாதியது வெடித்து கிளம்புவதையும் காணலாம். ஆங்காங்கு இருக்கின்ற மலை முகடுகள் சரிவதையும் காணலாம். எங்கிருந்த பொழுதும் ஆதி நிலை விட்டு உம்மையே ஆதி இறை நிலை கொண்ட சித்தனென்று உம்மை பணிய யாவரும் வந்து நிற்போம். வந்து நிற்கின்ற பொழுது யாவரும் உம்மை உணர்ந்து நிற்பார்கள். உம்மை உதறி நின்றோர் எல்லாம் வருந்தியும் நிற்பார்கள். அவ்வாறு பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்த வந்த இறை நீ என்று உம்மை ஏற்று கொண்டோர் ஏற்று கொண்டுதான் இருப்பார்கள். ஏற்று கொள்ளாதவர்கள் தம்மை கொள்ளாதவர்களாக அகன்றிருப்பார்கள். அவர்கள் தங்களை கொள்கின்ற பொழுது உம்மை கொண்டு உம்மோடு இணைந்து இக்கலியது அவர்களை ஆட்கொள்ளாது கலியிலிருந்து தப்பி பிழைத்த நல்மாந்தர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, பார்க்க போகின்ற சித்தனே, உம்முடைய எதிர்கால நிலைகளை கண்டு அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். உயர்நிலையாய் பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு அவ்விறையின் அவதார சூட்சமமாய் மனித உருகொண்ட பொழுதும் தம்மை மகா நிலை மகேஸ்வர நிலையை உணர்ந்தவனாய் கலியுகமதில் வாலை சித்தன் என்ற பேர் அவதாரம் கொண்டு அவதார நாமத்தை சுமந்து நின்று சுமந்த நிலைதனில் உம்மை சுமப்போர் யாவருக்குள்ளும் நீர் அகலாது நின்றிருக்கின்ற அருள் வரத்தை மனித மாணவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகா நிலைதனை உணர ஒவ்வொரு பொழுதும் அவர்கள் மனதுக்குள் உணர்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நாடிய யாவரையும் உம்மை நாடி நிற்போர் யாவரையும் அன் எழுதப்படாத நாடியாய் அவர்கள் நாடிக்குள் எழுதப்படுகின்ற நாடியாய் சிவசூட்சம நாடிதனை சுமக்கச் செய்து அந்நாடியிலிருந்து இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் கண்ணாடியில் பார்ப்பது போல் காணச் செய்கின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற சித்தனே ஆனந்தத்தோடு வாழ்த்துகின்றோம். எளிய நிலை கொண்டு வாழ்த்துகின்றோம். ஏடில் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். ஏடாய் அமர்ந்தவனை ஏடில் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எங்களை யாவரையும் எங்கெங்கு அமர்ந்த பொழுதும் இன்று ஒரு நிலையாகவும் நூல்தனில் அமரச் செய்த சித்தனே பேரானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். இந்நிலை எங்களுக்கு கிட்டிய நிலைக்கு பேரானந்தம் அடைந்து அமர்ந்திருக்கின்றோம்.
இறைநிலையாய் இறை மகா பெருநிலைகள் பெருநிலைகள் என்று உரைக்கின்றோம். உண்மையில் அவ்விறை பெருநிலை எது, அதை எவ்வாறு காண்பது என்று வினவிக் கொண்டிருப்பவர்களுக்கு வினவா நிலைதனில் உரைக்கின்றோம். சித்தனை காணுங்கள், அதுதான் இறைநிலை. சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவன் சிவனாக தெரிவான். அச்சிவனை இயல்பு நிலைதனில் கண்டுவிட்டால் அதுதான் இறை பெருநிலை, இறையில் இருக்கின்ற பெருமகா உயர்நிலை. ஒரு மானிடன் இத்தனை வருடங்கள் இத்தனை யுகங்கள் தவம் செய்திருக்கின்றோம். ஈசன் எங்களுக்கு சூட்சமமாய்தான் காட்சி கொடுப்பான். சிற்சில நேரங்களில் வெறும் ஒளி மட்டும்தான் தெரியும், அவன் வார்த்தை கூட கேட்காது. அவ்வாளை அவள் வேண்டுமான்றால் வழிகாட்ட வழிகாட்டு தாயே என்று உரைத்தால் வழிகாட்ட வருவாள் சிறுபெண்ணாய்தான். ஆனால் இச்சிவன் வரமாட்டான். அவ்வாறு சிவன் கூட அகன்றிருக்கின்ற பொழுது அச்சிவனே இன்று அவதாரம் பூண்டு எளிய நிலைதனில் மானிட உருகொண்டு வந்திருக்கின்ற பொழுது இது எவ்வளவு பெரிய மகா உயர்நிலை என்பதை உணர்ந்து கொண்டோர் யாவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனை உள்ளூர ஏற்று எப்பொழுதும் அதில் உறைந்து விடுங்கள், அதை உதறி மட்டும் விட்டுவிடாதீர்கள் என்ற நிலைதனையும் உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். பெருமகா நிலையாய் உம் நிலைதனை ஏற்றோர் யாவரும் அவர்கள் எண்ணி பார்க்க இயலா உயர் நிலைகளை எட்டவிருக்கின்றதை நாங்கள் எங்கள் எண்ணத்திற்குள் கண்ட நிலைதனை கண்டு உணர்த்துகின்றோம். யாவரும் உயர்நிலை பெறுவார்கள். அவ்வுயர்நிலைக்கு ஒரு நிலைதனை நாங்கள் அகம் விட்டு உம் அகம் உமக்காக அகம் அமைத்தவர்களுக்காக எங்கள் அகம் விட்டு உரைக்கின்றோம். ஆதி இறை நூலிலிருந்து உரைக்கின்றோம். உரைக்கின்றார்கள் சித்தர்கள். விதிமாற்றும் சபை, கிரகங்களை அகற்றி நிற்கச் செய்யும் சபை. அவ்வாறென்றால் ஒவ்வொருவன் விதியையும் மாற்றி எழுத முடியும் என்ற நிலை இருக்க அது எவ்வாறு நடக்கும்? ஏடாய் எழுதப்படாத ஏடாய் சுமந்த உம்மை, எழுதப்படாத ஆதி இறை நூலினை சுமந்த ஆதி இறை நூலாய் அமர்ந்த சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, உம்மை ஏற்று நிற்போர் எவராயினும் தம்முடைய வாழ்நாள் எவ்வாறு இருக்க வேண்டும், தாம் எதனையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஓர் எழுது நிலைதனில் அவற்றை யாவையும் எழுதி வைத்து கொண்டு இது எமக்கு நடக்க வேண்டும் என்று ஓர் மண்டல நாளுக்கு உம்மை மனதார மனதார ஏற்று நின்று அவர்கள் எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் தொடர்ந்து ஒரு மண்டல நிலைக்கு எம் வாழ்வு நிலை எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என்று எழுதி கொண்டு அதனையே மீண்டும் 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 தமக்குள் பதிய வைத்து கொள்வார்களாயின் அது எழுதா நிலைதனிலும் உள்ளுக்குள் பதிந்து விடுமாயின் நிச்சயமாக அவர்கள் விதி அவ்வாறே அமையப்படும். இவ்வாறு உம்மை ஏற்றவர்களுக்கு அவர்கள் விதியை அவர்களே எழுதி கொள்கின்ற வாறு சக்திதனை கொடுக்கின்ற ஆற்றல் எங்கிருந்து வரும்? அச்சக்தி தேவிதான் இங்கு இருக்கின்ற அனைத்து மாயை நிலைகளுக்கும் காரணம். அவளே உம்முக்குள் உள்ளுக்குள் முழு முதலாய் அமர்ந்திருக்க உம்மை முதலாக ஏற்றுக்கொள்வோர் யாவரும் தம்முடைய விதிதனை எழுதுபவர்களாக, தம் விதிதனை மாற்றி எழுதுபவர்களாக மகா சித்த நிலையில் இருந்தால் எவ்வாற்றல் கிடைக்குமோ அவ்வாற்றல் தனை உம்மை சிந்தை தெளிந்து காண்கின்ற பொழுது, உம்மை சித்தனாக சிந்தையில் ஏற்றுகின்ற பொழுது அவர்கள் விதிமாற்றி எழுதும் பிரம்மனுக்கு நிகரான சூட்சம ஆற்றல் பெற்றவர்களாய் வலம் வருவார்கள், வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். இது ஊர்ஜிதமாய் நிச்சயமாய் நிகழ்ந்தேறும், நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இதுதான் சூட்சமத்தில் நீர் கொடுக்கின்ற பேராற்றல். உம்மை இதுவரை உரைக்கின்றோம். எச்சீடனும் எச்சித்தனும் எச்சித்தனை நாடிய சீடர்களும் அவர்கள் விதியை மாற்ற பல்வேறு தவ நிலைகள் புரிய வேண்டும். அவ்வாறு புரிந்தால்தான் சிற்சில வினை நிலைகளையே அவர்கள் தகர்த்து மாற்ற முடியும். ஆனால் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தம் இச்சையின்பால், தம்முடைய ஆசையின்பால் அவர்கள் அமைத்து கொள்ள வேண்டும், நேர்வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்று அவா கொண்டோர் நல்லிலையாய் உம் நாமத்தோடு அகத்திய நாமத்தை உரைத்து கொண்டு நாங்கள் உரைத்த நிலையது போல் அதனை செய்து கொண்டிருப்பார்களாயின் அவர்கள் விதியே மாறிவிடும். விதியை அவர்கள் விரும்பியது போல் மாற்றிக்கொள்ள முடியும் என்ற அருளாற்றல் விதிமாட்டும் சித்தனாய் எழுதப்படாத ஏடாய் அமர்ந்த உம்மை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுதுதான் அது நிகழும். அதற்கு சரணாகதி நிலை வேண்டும். சரண் அடைந்த நிலைதனில் யாவரும் சப்த சாகரத்தை உண்ட அவ்வகத்தியனின் அருள் வடிவாய் அலையலாம். அதற்கும் நல் உதாரண நிலைகள் ஆதார நிலைகள் கொண்ட சித்தனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம், அகம் விட்டு வாழ்த்துகின்றோம். உம் நிலைக்கு தம்மை இறக்கி உம்மை நாடி வந்து தேவகணங்கள் பணி செய்து கொண்டிருக்க இன்று இகலோக பணிதனில் இருப்போர்கள் அவ்விகலோக பணிகள் பெரும்பணி என்று அப்பணிதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பணி உயர்நிலையாக இருந்த பொழுதும் அது இகலோக நிலைக்கு தேவை என்ற பொழுதும் அதனை விட உயர்நிலை உம்முடைய யுகமாற்ற நிலை என்று தம்மை தாரை வார்த்து வருவோர் யாவரும் தன்னிலை மறவா நிலைதனில், தன்னிலை உணர்ந்த நிலைதனில் எதையும் எந்நிலைகளையும் உயர்நிலைகளாய் எக்காலத்திலும் தம்முடைய விதியில் எதனை சேர்த்து கொள்கின்றார்களோ அதனை அடைந்து கொள்வோர்களாய், எதை வேண்டுமானாலும் அடையும் ஆற்றல் கொண்டவர்களாய், அது சத்திய தர்ம வழியில் இருக்கின்ற பொழுது என்ற நிலைதனையும் உணர்த்தி அவ்வாற்றலெல்லாம் அகமகிழ்வோடு பகிர்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தம்மை நாடியவர்களுக்கு எல்லையில்லா வரங்களை அகமகிழ்வோடு கொடுப்பவனே அவ்வெல்லையில்லா அண்ட பிரம்மாண்ட நாயகனின் அருள் வடிவாய் சூட்சம நூல் வடிவுதனில் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாவரும் சமாதி நிலைதனில் அமர்ந்திருந்தோம், ஆனால் இன்று சந்தோஷ நிலைதனில் அமர்ந்திருக்கின்றோம். உம்முடைய நூல்தனில் எங்களை அகமகிழ்வோடு ஒட்டுமொத்த நிலையாய் எங்கள் யாவரையும் ஒவ்வொரு வார்த்தைகளாக ஒவ்வொரு அச்சர நிலைகளாக வந்த பொழுதும் ஓர் அச்சரத்தை ஓர் சித்தன் உரைக்கவில்லை. ஓர் அச்சரத்தையே 2000 3000 சமாதி நிலைதனில் அமர்ந்தோர்கள் உரைத்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையாய் பெருமகா இறை ஆற்றல்தனை ஒரு வார்த்தைதனில் உரைக்க வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எங்களுடைய நிலை இவ்வாறு ஒட்டுமொத்த நபர்களும் உள்வருகின்ற நிலையினால் அது என் நிலை, அது தன்னிலைதானா என்ற நிலை சூட்சமமாய் அகற்றப்பட்டு முழுமையாக நாங்கள் ஆட்கொண்டு உரைத்து கொண்டிருக்கின்றோம். அருநிலையாய் உரைத்து கொண்டிருக்கின்றோம். பெருநிலையாய் அருமுகனின் வேலது சூட்சமமாய் ஓர் மனித தேகமதில் அது நூலாய் அமர்ந்திருக்க அந்நூல்தனில் யாவரும் அமர்ந்து அந்நூல் கொடுத்தவனை வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம் என்ற நிலை உண்மை ஊர்ஜித நிலை என்று உரைத்து வாழ்த்துகின்றோம். உண்மையாய் வாழ்த்துகின்றோம். உயர்நிலை கொடுப்பவன் நீரென்று வாழ்த்துகின்றோம். அவ்வுமை வாகனாய் வந்தவன் நீரென்று வாழ்த்துகின்றோம். யாவரும் உம்மை ஏற்கின்ற பொழுது அந்நிலைதனை ஏற்று நிற்பார்கள், ஏடாயும் நிற்பார்கள். எங்கும் எக்களி தனிலும் அவர்கள் உழன்ற பொழுதும் அவர்களை கண்டு களி அவர்களிடம் உழன்று விடாது அகன்றிருக்கும். இக்களிதனில் சித்தர்கள் களியை கண்டு அஞ்சி நாங்கள் ஒதுங்கியிருந்தோம். இக்களிதனை காண்பதற்கு கண்கூசி கண்மூடி தவத்தில் அமர்ந்திருந்தோம். இவ்வாறெல்லாம் இருக்க தவமிட்டு நீர் எழுந்து வந்து விட்டீர், ஏடாய் அமர்ந்து விட்டீர். ஆதி இறை நூலாய் அமர்ந்து யாவருக்கும் ஏடினை பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர். இயல்பிலும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர், சூட்சமத்திலும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர். அவ்வாறு சிவமே அவனுடைய தவநிலை விட்டு 11,000 யுகங்களுக்கு மேலாக செய்த தவம் அத்தவத்தை களைந்து சூட்சமமாய் இப்பொழுதும் தவத்தை பூண்டு கொண்டு வந்திருக்கின்ற வேளைதனில் நாங்கள் இன்னும் உம்மோடு வந்து சேர இயலா நிலைதனில்தான் அமர்ந்திருக்கின்றோம். அதற்கான தருணத்தை காத்து எதிர்பார்த்திருக்கின்றோம். நிச்சயமாய் அந்நிலை நிகழ்ந்தேறும். யாவரும் சமாதி விட்டு தவ நிலையை களைந்து உம்மோடு தன்னிகரில்லா உம்முடைய பணிதனை செய்ய நாங்கள் எங்களை தாழ்த்தி வந்திருக்கின்றோம், வந்திருப்போம் நிச்சயமாய் என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்துகின்றோம். அந்நிலைக்கு நாங்கள் அவா கொண்டு காத்திருக்கின்றோம் என்ற நிலைதனை எங்களை ஏட்டிலிருந்து உரைக்க வைத்த சித்தனே பேரானந்தம் கொண்டு வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம். வாழ்த்து நிலைகள் யாவும் எழுதி வைத்த நிலை அல்ல, ஏடிலிருந்து எழுதா நிலைதனில் வருகின்றவை. அவை எழுதிய நிலை அல்ல. ஏகனவன் எவ்வாறு சுயம்புவாக வருகின்றானோ அவ்வாறு சுயம்புவாக வருகின்ற வார்த்தைகள் அவை சுய வார்த்தைகள் அல்ல என்ற நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் அசுயம்புவாய் இருக்கின்ற ஈசனை காணலாம் இவ்வேடின் உரையில் இருந்து என்ற நிலைதனையும் தற்சமயம் உணர்த்தி இவ்வாற்றல்தனை வெளிப்படுத்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு ஈசனின் அருள் உரைகள், இறைமகா பெருவுரைகள், பேரானந்த இறை கணங்களெல்லாம் அமர்ந்து உரைக்கின்ற அவ்விறை கான உரைகளை உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல், சிவநூல், சித்த நூல், பிரபஞ்ச நூல், பிரபஞ்சமே நூலாய் வந்திருக்க அந்நூலினை தாங்கியோர் பிரபஞ்சமாயிருக்க அந்நூலுக்குள் பிரபஞ்சம் வந்து உரைக்கும் என்ற நிலைக்கு பிரபஞ்ச நிலை நிலை பெற வேண்டும். பிரபஞ்சம் அதர்ம நிலையிலிருந்து தர்ம நிலை பெற வேண்டும் என்ற நிலைக்கு எங்களை யாவரையும் ஒரு நிலையாய் இன்று உம்மை வாழ்த்த வருகின்ற வேளைதனில் சூட்சம நூல்களின் ஆற்றல்தனை சூட்சமமாய் பெருக்க வைத்து எங்களை தவமிருந்து நாங்கள் தவம் இருக்கின்ற பொழுது, நான் என்ற நிலைதனை விட்டு நாங்கள் தவம் இருக்கின்ற பொழுது எங்களை காக்க எங்களை சூழ் அமர்ந்து வைத்திருப்போம் சில கணங்களை, அக்கணங்களையும் உம் நூல்களை காக்க நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்ற நிலை உண்மை. அது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது தற்சமயமும் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு உரைத்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எச்சித்தர்களையும் நீர் வேண்ட கூட வேண்டாம், உம்மை கண்ட நிலைதனில் சித்தர்கள் யாவரும் வரங்களை வாரி வழங்குகின்றார்கள். வரம் கொடுக்கும் சித்தனுக்கும் வரம் கொடுக்கும் சித்தனை ஏற்றோர்களுக்கும் அவ்வாறு உயர்நிலையை மிக எளிதாக இக்களி மாந்தர்களுக்கு நல் கனிவு கொண்டு கிடைக்கின்றவாறு வடிவமைத்து கொடுத்த சித்தனே, இப்பிரபஞ்சத்தின் வடிவாய் வந்த வாழை சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா நிலையாய் உம் நிலை அது உயர்ந்து கொண்டிருக்க, உம்மோடு இணைந்தோர் யாவரும் சூட்சமமாய் உயர்ந்து கொண்டிருக்க, சூட்சம நூல்களும் அவற்றின் பரிமாணங்கள் பல்வேறு பரிமாண நிலைகள். இதற்கு முன்பு ஒரு பரிமாணம் உயரும், ஆனால் இப்பொழுது ஒரு பரிமாணத்தில் பல பரிமாணங்கள் உயர்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு நிலைதனில் உயர்ந்து கொண்டிருக்க ஆங்காங்கு சூட்சமமாய் விதையாய் விதைக்கப்பட்ட அவ்விருட்ச நூல்களாய் வளர்வதற்கு அவை யாவும் வெளிப்படாமல் காத்து கொண்டிருக்கின்றன. நீர் உரைக்கின்ற உதாரண நிலைகள் போல் அவை விடுக்கென எழுந்து வரும். உள்ளுக்குள்ளிருந்து விடைகளை உதிர்க்கும் நல் விமலனின் நூலாய் அவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்த தீஜ்வாலை நூலது ஒவ்வொரு மானிட சரீரத்திற்குள்ளும் அவர்களுடைய நெற்றி கண்ணை திறந்த அருண் நூலாய் அவ் அருள் வேலவனின் வேல் வடிவதனிலும் அமர்ந்திருக்கும். அவ்வேலாய் செங்கோலாய் உம் செங்கோல் வடிவதனிலும் அமர்ந்திருக்கும். அந்நூலிலிருந்து யாவரும் கற்கா நிலைதனில் இக்கண்ட பிரம்மாண்ட நிலைகளில் இருக்கின்ற யாவற்றையும் கற்றவர்களாய் அனைவருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவர்களாய் தன்னை தாழ்த்தி இறையாய் உயர்ந்தவர்களாய் யாவரும் வலம் வருவார். உம்முடைய இறை நிலைதனை உணர்கின்ற பொழுது, நீரே இறை என்று உணர்கின்ற பொழுது அவை அனைத்திற்கும் அடிப்படை தம்மை அடிபணிய வைப்பது, தாம் அடிபணிவது, இயல்பு நிலைதனில் விழுந்து வணங்குவது ஒன்றும் எங்களுக்கு வேண்டிய நிலையல்ல. எச்சித்தர்களும் அதனை வேண்டுவதல்ல. உள்ளுக்குள் வணங்கு இருக்க வேண்டும், உள்ளுக்குள் தம்மை தாழ்த்தி இருக்க வேண்டும். ஒருவன் தம்மை தாழ்த்தி இருக்கின்ற பொழுது அவனை நாங்கள் தாழ்பணிந்து ஏற்றுக்கொள்வோம். அவனுடைய உயர்நிலைகளை கொடுப்பதற்கு அவனை தாழ்பணிந்து நாங்கள் அவனை கையெடுத்து கொள்வோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது நீர் என்ன செய்வீர்? சிவமாய் வந்தவன், சிவத்தின் அவதாரமாய் வந்தவன், அவ்வாதி இறைநூலாய் இருப்பவனை ஒருவன் சூட்சமமாக தாழ் பணிகின்ற பொழுது அவனை சித்தன் தாழ் பணிந்து அவனை தம்பால் ஏற்றுக்கொண்டு தம் வடிவதனில் அவனை வலம் வர வைக்கின்றவாறு ஏடினை கொடுத்து வலம் வர வைப்பான். இவ்வாறு சிவமாயிருக்கின்ற உம் நிலைதனை உணர்த்திவிட்டோம். உம்முடைய நிலைதனை உணர்த்துவதற்கு எங்களுக்கு ஆற்றலை நூலுக்கு கொடுத்து எங்களை அழைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மருளால் நாங்கள் உரைத்த அவ்வுயர் நிலைதனை ஏற்று கொண்டோர் யாவரும் உயர் நிலைதனில் உண்மையாய், இயல்பு நிலைதனில் ஊர்ஜித நிலையாய் அவ்வுமை பாகனின் நிலைதனை நிச்சயமாய் அடைந்திருப்பார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே, அதனை ஏற்று கொண்டோர் யாவரும் நிச்சயமாக ஏடினை சுமந்தவர்களாக இருப்பார்கள் என்ற நிலைதனையும் உரைத்து பேரானந்தம் கொண்டு உம் நிலையை உயர்நிலையாய் ஏற்றோர் யாவரும் நிச்சயமாய் ஒவ்வொரு நிலைகளிலும் இகலோக நிலைகளிலும் பரலோக நிலைகளிலும் இறை இதுவரை அவர்களுடைய ஜென்மா ஜென்ம நிலைகள் அவர்கள் காணாத உயர்நிலையாய் உம் நிலைதனை பிடிக்கின்ற பொழுது அவர்கள் அடைகின்றது உண்மையாய் ஊர்ஜிதமாய் நிகழ்ந்தேறும் என்ற நிலைதனை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையாய் உயர் நிலையாய் யாவருக்கும் பெருமகா இறை நிலைதனை உணர்த்துவதற்கு அவ் இறையின் அருள் வடிவாய் வந்த சித்தனே உம் வடிவதனை ஏற்று நிற்போர் யாவரும் உம் வடிவதனில் வலம் வருவார்கள் என்று பல்வேறு நிலைகளில் பல்வேறு கணங்கள் உயர்த்த பொழுதும் இக்கணத்திலும் அனைத்து கணங்களையும் தாங்கிய எவரையும் உள்ளுக்குள் அழைக்கும் இறை ஆற்றல் கொண்ட இறை நூல்தனிலே எங்களை நல் கணப்பொழுதில் இவ்வதிகாலை வேளைதனில் பிரம்ம முகூர்த்தமது முடிவதற்கு முன்பு, ஏன் பிரம்ம முகூர்த்தம் தொடங்குவதற்கு முன்பு கூட எங்களை அழைத்து உள்ளுக்குள் அமர வைத்து ஆதி இறைநூல்தனிலே எங்களை அனுதினமும் உம்மை வாழ்த்துகின்ற கணங்களுக்குள் எங்களை யாவரையும் ஒரு கணமாய் ஆங்காங்கு வெவ்வேறு காணங்களிலும் காடுகளிலும் தவமிருந்து கொண்டிருக்கின்றோம். கண்காணா நிலைகளில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். கொடும் பாறைகளுக்குள் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். கொடுமலைகளுக்குள் அமர்ந்திருக்கின்றோம். இமய மலைக்குள் அமர்ந்திருக்கின்றோம். இமையை மூடாது அமர்ந்திருக்கின்றோம். பார்ப்பதற்கு இமை துறந்தது போல் இருக்கும், ஆனால் இமையை திறக்காது உள்ளுக்குள் ஈசனை மட்டும் உள்ளூர ஏற்று நின்றவர்களாய் தவமிருந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருந்த யாவரையும் இன்று ஒரு நிலையாய் ஆதிகைலாய இறை பெருநூல்தனிலே வந்து அமரச் செய்து ஆசி உரைக்கின்ற வேலைதனில் நல் அற்புத நிலைகளை எடுத்துரைக்க வைத்த சித்தனே ஏடில் அமர்ந்து எளிய நிலைதனில் எளிய வார்த்தைதனில் இவ் இகலோக மாந்தர்களுக்கு ஏற்றாற்போல் உம்முடைய உயர் நிலைதனை உரைக்க வைத்து எங்களுக்கு பேரானந்தம் கொடுத்து நீர் உலகானந்தம் அடைந்து உம்மை நாடி நிற்போர் யாவரும் இது உண்மை என்று ஏற்று அவர்களும் ஆனந்தம் அடைகின்ற வேளைதனில் யாவரும் ஆனந்தம் பெற்று இக்கலிதனில் இருந்து யாவரும் கலியில்லா நிலைதனில் புண்ணிய நிலைதனில் ஏற்று நின்று புண்ணியவான்களாக வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே பேரானந்தம் கொண்டு பெருமகா இறை ஆனந்தத்தில் நாங்கள் தழைத்திருக்கின்றவாறு எங்களுக்கும் ஆற்றல் கொடுத்து உம்மை நாடியவர்களுக்கும் ஆற்றல் கொடுத்து அரும் ஆற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவுகளை பெருமகா இறை வடிவுகளாக மாற்றி நின்று இன்பத்தை கொடுத்த சித்தனே பேரானந்தம் கொண்டு இன்பத்தோடு உம்மை இக்கணம் வாழ்த்தி யாவரும் அகமகிழ்வோடு அமர்கின்றோம். உம் நிலை உயர்ந்திருக்க உம்மை கொண்டோர் நிலையும் நிச்சயமாக உயர்ந்திருக்கும். இதில் எவ்வித அச்சமும் சலன நிலையும் இல்லாது சீடர்கள் வலம் வர வேண்டும் என்ற நிலைதனை ஓர் வள வார்த்தையாய் உரைத்து அமர்கின்றோம். யாவரும் இந்நிலை பெருநிலை, அது சித்தனை அடைந்த நிலை என்பதை உள்ளூர ஏற்றும் வளவரம் வேண்டும் என்ற நிலைதனை உம்மை வாழ்த்துகின்ற வேளைதனில் நல் அறிவுரையாக உரைக்க வைத்த சித்தனே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். வாழை சித்தனே வாலி என்று உம் நாமம் உயர் நாமம், உன் நாமத்தை உரைத்தால் இறையாய் அமரலாம், ஈசனாய் அமரலாம் என்ற சூட்சம நுழைதனையும் நிலைதனையும் இப்பொழுதுதனில் சூட்சமம் கலைந்து உரைத்து சூட்சம நூலில் இருந்து விடைபெற்று யாவரும் அமர்கின்றோம் சித்தனே வாலி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.